ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கே? ரொம்ப நாளாக இருந்தது நான் வீடியோக்கு வந்து. இன்றைக்கி வந்து நம்ம வந்து உப்புமா அடை பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். உப்புமா அடை பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி வந்து சாப்பாட்டு பச்சரிசி தான் இது. இதை நல்லா களைஞ்சி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு துணியில் உணர்த்துறதை காமிக்கிறேன் உங்களுக்கு நான். இதை நல்லா வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிவிட்டு ஒரு வடிகட்டியில் போட்டு வடிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் துணியில் உணர்த்த வேண்டியதான். உணர்த்திட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது போல் நல்லா களைஞ்சி ஒட்டை வடிய வச்சிடணும். இது ஊறணுங்கிறது கிடையாது. ஜலம் நல்லா வடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த துணியில் அப்படியே போட்டு மெலிசாக அப்படியே தொழி விட்டுருவோம். டக்குன்னு இதெல்லாம் இழுத்துண்டும், ஈரங்கள்லாம் இழுத்துனுடும். நல்லா கலகலன்னு காஞ்சி போயிடும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து உடைக்கும் போது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது இது அப்படியே ஈரம் இழுத்துக்கும், காஞ்சி போயிடும். காஞ்சி அவுட்டு காமிக்கிறேன். இப்போ அரிசி வந்து நல்லா கலகலன்னு காஞ்சி எடுத்து பாருங்கோ, இது மாதிரி இருக்கணும். இது வந்து ஒரு மணி நேரம் இருந்தாலும் டக்குன்னு சீக்கிரமாக காஞ்சி போயிடும். ஃபேன் காற்றுல காய வச்சாலும் சரி, வெயிலில் காய வச்சாலும் சரி, நம்ம சௌரியம் தான். நமக்கு உடனே வேணும் அப்படின்னா வெயிலில் இருந்ததுன்னா, பகலாக இருந்ததுன்னா அந்த மாதிரி காய வச்சுக்கலாம். ராத்திரியாக இருந்தாலும் ஃபேன் காற்றுல இப்படி தான் நிமிஷமாக காஞ்சி போயிடும். இது வந்து ஊறணுங்கிறது கிடையாது. ஜலத்தை ஒட்டை வடிச்சிட்டு இப்படி பண்ணினோம்னா காஞ்சி போயிடும். இது எப்படி உடை இது வந்து நம்ம உப்புமா உடைக்கிற மாதிரி தான் உடைக்கணும்.
இத உடைக்கிறது அப்படிங்கிறது எப்படிம்மா உடைக்கணும்?
இதுக்கு என்ன போட்டு உடைக்கணுங்கிறத உடைக்கும் போது உங்களுக்கு சொல்கிறேன் நான். இதை வந்து எப்போதுமே ஈரமாக இருந்ததுன்னா என்ன பண்ணணும், இந்த துணியில் பிடிச்சின்னு விடும். இப்படி முதல்ல இப்படி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் முதலிட்டு எடுக்கணும். இப்போ நம்ம வந்து இதால் ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்து கால் டம்ளர் வந்து துவரம் பருப்பு எடுத்துருக்கோம். இந்த அரிசியும் துவரம் பருப்பையும் ரெண்டும் ஒன்றா போட்டு அதுக்கப்புறம் உடச்சிக்க வேண்டியதான். நைஸாக உடச்சிட்டு உங்களுக்கு எப்படிங்கிறத ரவை பதத்தில் உடைக்கணும். உடச்சிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நமக்கு வந்து இது மாதிரி ஒத்தாப்பில் இருக்கணும். உடச்சிட்டு சலிக்க வேண்டாம். இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும் நமக்கு. இப்படி இருக்கு ரவா பதத்துக்கு இருந்தால் நமக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இப்போ உப்புமா அடைக்கு வந்து தாளிச்சு கொட்ட போகிறோம். முதல்ல வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெயில் வந்து தாளிச்சு கொட்டி இந்த உடசலை ஒட்டி கலர்றதை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மேலே வந்து நம்ம சமையல் எண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு வந்து திட்டமாக இருந்தால் போதும். எண்ணெய் ரொம்ப வேணுங்கிறது கிடையாது. இந்த அளவுக்கு விட்டுருக்கேன், இது போதும். இது எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ இதுக்கு தேவையான சாமான்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு பச்சை மிளகா வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா நறுக்கியிருக்கேன். இஞ்சி கருவேப்பிலை இது வச்சுருக்கேன். ஒரு நாலஞ்சு வத்த மிளகா வச்சுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு. இதுக்கு நிறைய தேங்காய் மட்டும் தான் நிறைய வேணும். தேங்காய் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். தேங்காய் வந்து நான் வந்து ஒரு பெரிய மூடியாக ஒரு மூடி அளவுக்கு போட்டிருக்கேன். இதில் இந்த மிளகாயெல்லாம் கிள்ளி வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சி கொடுத்து கடுகு திட்டமாக போட்டுக்கலாம்.
கடுகு பொரிஞ்சிட்டு இப்போ அது மேலே வந்து உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம் பருப்பு பாதி செவந்ததுக்கு அப்புறமா மிளகா போட்டுக்கலாம். மிளகா முன்னாடியே போட்டுட்டோம்னா கருகி போயிடும். இது அப்புறமா போட்டுக்கலாம். ஸ்டீம் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. உப்பு காரங்கள்லாம் நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் போட்டுக்கலாம். ஆனால் நான் இதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டிருக்கேன், நல்லா இருக்கும். அது நமக்கு காஞ்ச மிளகாவும் போட்டு அதுவும் போட்டோம் அப்படின்னாக்கா கரெக்டாக இருக்கும். இப்போ அதுக்கு எண்ணெயிலே வந்து பெருங்காய பவுடரும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு போட்டுருக்கேன். இப்போ இது பொரிஞ்சுடுத்து இது மேலே வந்து இஞ்சி பச்சை மிளகா கருவேப்பிலை இது எல்லாத்தையும் இப்போ போட்டுடலாம். இஞ்சி பச்சை மிளகா கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அது மேலே வந்து நம்ம தேங்காயை போட்டுக்கலாம். இதை வந்து தேங்காய் எண்ணெயில் தாளிச்சு கொட்டி பண்ணினோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இது நம்ம தேங்காயும் போடணும், தேங்காய் எண்ணெயும் விடணும், அப்போ தான் நல்லா இருக்கும். இப்போ வந்து இந்த தேங்காயை இதில் போட்டுக்கலாம். இது வந்து உடனே நம்ம வந்து தோசைக்கல்ல போட்டு எடுக்கிறதுனால தேங்காய் ரொம்ப வதங்கணுங்கிறது கிடையாது. இப்போ கொஞ்ச நாழி போட்டுட்டா போகிறோம். நம்ம இதுக்கு மேலே தேவையான அளவுக்கு ஜலத்தை விட்டுடலாம். இப்போ நம்ம வந்து இதால் ஒரு டம்ளர் அரிசி, கால் டம்ளர் பருப்பு, மொத்தம் ஒன்னே கால் டம்ளர் வச்சுருக்கோம். அதுக்கு இதுக்கு தேவையான அளவுக்கு ஜலத்தை விடலாம். இப்போ வந்து மூணு டம்ளர் விட்டுருக்கேன். இதில் இன்னும் ஒரு கால் டம்ளர் விடலாம். மூணே கால் டம்ளர் விட்டுருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு இந்த கல்லுப்பு போட்டிருக்கேன். ஜலம் நல்லா கொதிக்கட்டும், அதுக்கப்புறமா வந்து உடசல கொட்டிக்கலாம். இதுக்கு வந்து ஜலம் கொஞ்சம் கூட வச்சா மட்டும்தான் நமக்கு வந்து நல்லா வரும். இது ரொம்ப பொல பொலன்னு இருந்ததுன்னா திரும்பி ஜலம் விட்டு பிசைகிற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் வைக்கும் போதே கொஞ்சம் கூட வச்சுக்கோங்க. இப்போ வந்து நல்லா கொதி வந்துட்டு இப்போ வந்து நம்ம உடசல கொட்டி கலரலாம். இதில் அப்படியே மொல்ல மெதுவாக இதை கொட்டிகிட்டே அப்படியே கலருங்கோ. கையில் தெரிக்கும், பார்த்து கொட்டி கலருங்கோ. இதை வந்து நல்லா ஒரு முக்கால் வேக்காடு வெந்ததுக்கு அப்புறமா நமக்கு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நல்லா பிசைஞ்சுட்டு அதுக்கப்புறமா அடை தட்டணும். இதை இது கொஞ்சம் நல்லா வேகட்டும், உங்களுக்கு நான் அப்புறம் காமிக்கிறேன்.
அது மாதிரி பழம் அரிசியாக இருந்தால் கொஞ்சம் ஜலம் கூட வைக்கணும்.
ஆமாம், இது வந்து பழம் அரிசியாக இருந்ததுன்னா கொஞ்சம் ஜலம் கூட வைக்கணும். புது அரிசியாக இருந்ததுன்னா நமக்கு வந்து திட்டமாக வச்சுருந்தா போதும். ஒன்றுக்கு ரெண்டரை அந்த மாதிரி வச்சுருந்தா போதும். பழைய அரிசியாக இருந்ததுனாக்கா ஒன்றுக்கு மூணு வச்சாக்கா கரெக்டாக இருக்கும். அது இது வந்து நான் சாப்பாட்டு அரிசி தான் வச்சுருக்கேன். அதனால ஒன்றுக்கு மூணு கணக்கு பண்ணி அப்படி வச்சுருக்கேன் நான்.
இது இன்னும் கொஞ்சம் வேகணும். இதை வெந்தா விட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து சிதம்பரம் தீட்சாத்தில் ரொம்ப ஃபேமஸான tiffin இது. அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. தீபிகா மாமிகிட்ட தான் இதை நான் கற்றுண்டேன் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத. எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலுமே அவாத்தில் வந்து உப்புமா அடை ரொம்ப பிடிக்கும். அதனால் நாங்கள் இதை தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவாட்ட தான் கற்றுண்டேன். இதை மாதிரி உங்களுக்கும் பண்ணி காமிக்கலையேங்கிறதுக்கு தான் நான் இன்றைக்கி இதை பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் வேலை கொள்ளும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. ரொம்ப நல்லா இருக்கும் இது. இது இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் இறுகினதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உப்புமா வந்து நல்லா வெந்து கொடுத்து இந்த அளவுக்கு இருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து ஆற வச்சுட்டு இதை தட்டுறச்சே நமக்கு கரெக்டான பக்குவமாக இருக்கும். இப்போ ஆற வச்சுடலாம். இதை போர் ஆஃப் பண்ணிவிடுவோம் அடுப்பை.
முக்கா வேக்காடு வந்தா போதும்.
ஆமாம், முக்கால் கேடு வந்தால் போதும். திரும்ப நமக்கு தோசைக்கல்ல வேறு வேகணும் இல்லையா, அது சரியாக இருக்கும். இப்போது நமக்கு ஆறி இருக்கா பார்க்கலாம். ஜலத்தை தொட்டுண்டு இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இன்னுமே சூடு இருக்குது, கொஞ்சம் கை பொறுக்கிற சூடுக்கு இருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஆறட்டும். இது வந்து ஆமாம், இந்த அளவுக்கு இருந்தால் இல்லைன்னா உதிர்ந்து போயிடும்.
இந்த அளவுக்கு கெட்டியா இருந்தா தான் தட்ட முடியும் இல்லையாம்மா?
இந்த அளவுக்கு இருந்துன்னு வச்சுக்கோங்க. இப்படி உருட்டி உருட்டி ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு இப்படி உருட்டி வச்சுட்டோம் அப்படின்னாக்கா தட்டும் போது ஈஸியாக இருக்கும் நமக்கு. இலையில வந்து எண்ணெய் தடவிட்டு, இதோ இப்படி இருக்கு இல்லையா, காமிக்கிறேன் உங்களுக்கு. முதல்ல எண்ணெய் இப்படி தடவி விடும். எண்ணெய் தடவிட்டு இந்த அளவுக்கு இருந்தால் நமக்கு பதமாக இருக்கும். அப்படியே உள்ளங்கையால் இப்படி விரல் பதியாமல் இப்படி உள்ளங்கையால் ஒரு அழுத்த வச்சுன்னா சரியாக இருக்கும். ரொம்ப கனமும் வேண்டாம், ரொம்ப மெலிசும் வேண்டாம், இந்த அளவுக்கு இருக்கணும். நடுவில் வந்து ஒரு ஹோல் போட்டுக்கணும். அப்படி போட்டுட்டோம்னா இப்படி உரிச்சு எடுத்து அப்படி வரும். அப்போ தான் நமக்கு எண்ணெய் விட்டு தட்டும்போது நல்லா இருக்கும். இது மாதிரி தட்டி வச்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அப்படியே தட்டின்டேவும் கல்லில் போட்டுக்கலாம், நம்ம தட்டியும் வச்சுக்கலாம். அதை இப்போ இப்படி இதை எடுத்து வச்சுட்டோம்னா சரியாக இருக்கும். உருட்டி வச்சுருவோம் அதில் நம்ம ஜலத்தை தொட்டு உருட்டிக்கோங்கோ, எண்ணெயை தொட்டு தட்டிக்கோங்கோ. அப்போ தான் நமக்கு எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். இது வந்து நான் கல்லில் போடும்போது உங்களுக்கு நான் ஒன்று ஒன்றா தட்டிட்டு அப்படி அப்படியே காமிக்கிறேன்.
உருட்டி வச்சுட்டா டைம் கொஞ்சம் சேவ் ஆகும் இல்லையா?
ஆமாம் ஆமாம், தட்டுறதை அப்படியே நம்ம தட்டி தட்டி ஈஸியாக போடலாம் டக்குன்னு. உருட்டி வச்சுக்கிறது தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த அளவுக்கு இருந்ததுன்னா நம்ம ஜலம் தெளித்து பிசைய வேண்டாம். இது கரெக்டாக இருக்கு இல்லையா, அப்போ தான் நமக்கு ஒத்தாப்புல இருக்கும்.
ஆமா.
அப்புறமா நம்ம ஜலத்தை தெளித்து பிசையத்தை விட இது மாதிரி அந்த ஜலத்தை இதுலேயே விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வேகிறதுக்கும் நல்லா இருக்கும், கையில் உருட்டி தட்டுறதுக்கும் உதிர் உதிரா ஆகாமல் நல்லா இருக்கும். ரெண்டாவது இந்த மிளகாலாம் இருக்கு பாரு. இப்போ இது என்னன்னா இந்த இப்போ இதுவாக இருக்கிறதுனால இது உள்ளுக்குள்ளே இப்படி தள்ளிட்டு இப்படி பண்ணிட்டோம்னா உதிர்ந்து போகாது, இல்லைன்னா வெளியில் வந்துடும் அது. ஏன்னா அந்த காரம் வந்து இதில் போட்டிருக்க காரம் இருக்கு இல்லையா, வெளியில் வந்துடும் எல்லாமே.
உதிர் உதிரா இருந்தா எல்லாம் உதிர்ந்து விழுந்து.
ஆமாம் ஆமாம், மொத்தத்துக்கு உருட்டி வச்சுட்டோம். எல்லாத்தையும் உருட்டிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ நமக்கு வந்து கல் காஞ்சிடுத்து, இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம தட்டி போட்டதுக்கப்புறமா நிறைய எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போதைக்கு வந்து அதில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக முதல்ல கொஞ்சம் எண்ணெய் விட்டுப்போம். எண்ணெய் விட்டுட்டு நாலு பக்கமும் சரி பண்ணிப்போம். அப்படி.
நமக்கு ஸ்டீம் வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் நிறைய போட்டுக்கலாம். அதில் ஃபுல் கல் ஃபுல்லாக நமக்கு ஸ்டீம் வருது அப்படின்னா அது போட்டுக்கலாம். இதில் கம்மியாக தான் வருதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். அப்போ தான் வேகும் அது. இப்போ வந்து நம்ம எண்ணெய் தொட்டு இப்படி தொட்டுண்டு நான் சொன்ன மாதிரி அப்படி உள்ளங்கையால் ஒரே அமுக்கு அமுக்கிட்டு அப்புறமா சரி பண்ணுங்க. எண்ணெய் தெறிக்கும், ஜாக்கிரதையாக போடுங்க. அப்படியே ஓரங்களாக விரிஞ்சுன்னா கையால் அப்படியே சரி பண்ணிட்டு அப்படியே போட்டுக்க வேண்டியதுதான். இது வந்து ஆறு ஆறு அப்படியே இறுகிடும். அதனால் நமக்கு லூஸாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து தட்டும்போது சரியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து எண்ணெயை வந்து இந்த ஒவ்வொரு ஹோல்லையும் விட்டுப்போம். அப்போ தான் எல்லா பக்கமும் உள்ளுக்குள்ளே போகும். அதில் மேலே அப்புறமா விட்டுக்கலாம், இதில் விட்டுக்கலாம். இப்படி கொஞ்சம் வேகட்டும், அப்புறமா நம்ம வந்து திருப்பிக்கலாம். உடனே திருப்பினோம்னா உதிர்ந்து போயிடும். எண்ணெய் வந்து இதில் நிறைய விட்டால் மட்டும்தான் கரக்கரை நன்னா வரும். கொஞ்சம் வேகட்டும். ஸ்டீம் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. இதை எடுக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக எடுக்கணும்.
இது கொஞ்சம் தோசைக்கல் பெருசாக இருக்கிறதுனால அம்மா நாலஞ்சு போட்டிருக்கா.
ஆமாம்,
சின்னதாக இருந்தால் ஒன்று ரெண்டு போட்டுக்கலாம் இல்லையா?
அவ்வளோதான். ஆமாம், நமக்கு தோசைக்கல் சைஸை பொறுத்து இருக்குது. அது மாதிரி ஸ்டீம் நாலா பக்கமும் வர மாதிரியும் இருக்கணும். அதில் இதை திருப்பும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக திருப்பணும். உடஞ்சிடாம வெளியிலையும் விழுந்துடாம ஜாக்கிரதையாக திருப்பணும். இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக செய்கிற வேலை தான் இது. ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். இது திருப்பி போட்டுட்டு அதே மாதிரி தான் நம்ம அடை எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி தான் திரும்ப வந்து அது மாதிரி கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ வந்து கீழ்ப்பக்கமாக விட்டுக்கலாம். முதல்ல வந்து ஹோலில் விட்டோம் இல்லையா, இப்போ கீழ்ப்பக்கமாக விட்டுக்கலாம். இப்போ அடை வந்து நம்ம திருப்பலாம். இந்த மாதிரி இருக்கணும். ஒரு நேரமாக இருந்ததுனாக்கா ரெண்டு பக்கமும் அந்த மாதிரி இருக்கணும். இந்த பக்கம் இன்னும் சேர்த்து இருக்கட்டும். இந்த ஓரத்தில் இருக்க எண்ணெயெல்லாம் அப்படியே இழுத்து அப்படியே இதுலேயே தடவி தடவி இப்படி வச்சுருங்க. எண்ணெய் வந்து இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் கூடுதலாக விட்டு பண்ணினா நல்லா இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் வேணுமோ விட்டுக்கோங்க. ஆனால் அந்த எண்ணெயில் வெந்தால் தான் இந்த பொன்னிறம் வரும், கரகரப்பும் கொடுக்கும் அதில். அதுக்காக தான் இந்த அளவுக்கு எண்ணெய் விடுறோம். இதே மாதிரி அந்த பக்கம் வரட்டும். அந்த மாதிரி வந்து கரெக்டாக இருக்கும் நமக்கு.
இது டிஃபனுக்குலாம் நல்லா இருக்கும் இல்லையாம்மா?
டிஃபனுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வந்து நம்ம லைட்டாக சாயங்கால வேளையில் சாப்பிட்றோம் அப்படின்னாக்கா ஸ்கூல் விட்டு குழந்தைகள் வருது பாரு, அப்போ வந்து ஒரு நாலு அடை சட்னியோ சாம்பாரோ இல்லை இதுக்கு வந்து நம்ம இட்லி மிளகா அப்படி தொட்டுன்னு சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது சாப்பிட்றதுலாம் நம்மளோட விருப்பம் தான் அது. அப்பவும் சாப்பிடலாம். இல்லை ராத்திரி வேளைக்கு நம்ம டிஃபனாக சாப்பிடணும் அப்படின்னாலும் சாப்பிடலாம். இதை சாப்பிட்டு மோர்ஞா சாப்பிட்டு சாப்பிடலாம் அப்படின்னா சாப்பிடலாம். எல்லாமே நம்ம சௌரியம் தான், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் அது. ஆனால் ரொம்ப டேஸ்டான இது, சூடாக சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும் இது. ஆமாம், ரொம்ப நல்லா இருக்கும்.
அமாவாசை
சாப்பிடலாம். இது வந்து எல்லாருமே இது கொஞ்சம் எண்ணெய் இருக்கிறதுனால சில பேர் வந்து ரொம்ப சாப்பிட முடியும். உப்புமானா கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக இருக்கலாம். இது வந்து எண்ணெய் கொஞ்சம் கூட விட்டாதான் நல்லா இருக்கும். அதனால இல்லை மட்டாவே விட்டு திட்டமாக தீ வச்சு நம்ம அப்படி சாப்பிடணும்னா கூட சாப்பிடலாம். அதெல்லாம் நம்ம விருப்பம் தான். ஃபுல்லாக சாப்பிட்டாலும் சாப்பிடலாம், லைட்டாக எடுத்தனாலும் எடுத்துக்கலாம்.
நம்ம பச்சரிசியில பண்ண tiffin சாப்பிடணும்.
ஆமாம், பச்சரிசியில் வந்து இப்போ நம்ம விரத நாளுக்கெல்லாம் எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோயேன். இப்போ கிருத்திகை விரதம், அமாவாசை, பௌர்ணமி அப்படின்னு யார் யார் எந்தெந்த விரதம் எடுத்துக்கிறோமோ அந்த விரத நாளைக்கெல்லாம் இது ரொம்ப நல்லா இருக்கும். இது எடுத்துக்கலாம்.
அமாவாசை அன்னைக்கு நீ அடை சாப்பிடக்கூடாதுன்னு.
ஆமாம், அமாவாசை அன்னைக்கு வந்து அடை பண்ண மாட்டோம். அதனால இது வந்து உப்புமா அடை தான். அதனால அதுக்கு வந்து செட் ஆகாது அமாவாசைக்கு சொல்ற மாதிரி. இப்போ மற்ற நாளுக்கு அந்த ஓகே தான். ம், மாசப்பரப்புக்கு நம்ம ஆத்துல வந்து வெள்ளிக்கிழமையில வந்து பாட்டி வந்து அடை தட்ட மாட்டா எங்கள் மாமியாரத்துல எல்லாம். அது மாதிரி நாளுக்கெல்லாம் சரியா வராது. இந்த மற்ற விரத நாளுக்கெல்லாம் சரியா வரும். இப்போ இது வந்து நல்லா வெந்திருக்கு. இது போதும். இந்த பக்கம் எடுத்துனா கரெக்டாக இருக்கும். இது போதும். மேலே வந்து கரகரனும் உள்ளுக்குள்ளே வந்து சாஃப்டாகவும் இருக்கும் இப்படி. இப்போ இது வந்து நடுவில் இருந்தது வந்து நல்லா வெந்துடுத்து. எல்லாமுமே இந்த மாதிரி வெந்துடுத்து.
நல்லா கிறிஸ்பியா இருக்கணுமே.
ஆமாம்,
அது ரெண்டு வந்து ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும் இல்லையா?
ம் ம் இன்னும் கொஞ்ச நாள் நம்ம இந்த அடையெல்லாம் தட்டியிருக்கோம். பாக்கி உள்ள எல்லா அடையும் தட்டிட்டு மீதி உள்ள அடையெல்லாம் தட்டிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்மளோட உப்புமா அடை வந்து ரெடி ஆகிடுது. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். இட்லி மிளகா அப்படின்னு தொட்டுக்கலாம், சாம்பாரும் தொட்டுக்கலாம். நம்ம வந்து சௌரியம் தான், எதை வேணாலும் தொட்டுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்க. சாப்பிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.
அம்மா, இது ஒன்னே உடச்சு காமிக்கிறியா?
ம், மேலே கரகரன்னு இருக்கும், உள்ளுக்குள்ளே சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும் இது.
ம், சூப்பரா இருக்குமா பாக்கிறதுக்கு.
ம்.